Audio Jungle.
Welcome to my YouTube channel. வணக்கம் நண்பர்களே, இந்த வார rasipalan மே 19 முதல் மே 25 வரை பார்க்கலாம். mesam ராசி நேயர்களே, உங்களுக்கான திருமண சுபகாரியங்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடும். உங்களுக்கான பணவரவுகள் சாதகமாக இருக்கும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேண்டும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். rishabam ராசி நேயர்களே, உங்களுக்கான மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். பணவரவுகள் மிக தாராளமாக இருக்கும். உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் விலகும். தொழிலில் போட்ட முதலை எடுக்க முடியும். வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்ம லட்சுமி. mithunam ராசி நேயர்களே, உங்களுக்கான மகிழ்ச்சி தரும் மங்கள காரியங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் வேண்டும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வேலை ஆட்கள் ஒத்துழைப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. kadagam ராசி நேயர்களே, உங்களுக்கான சுப காரியங்கள் கைகூடி மன நிம்மதி உண்டாகும். பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தற்போது விலகும். ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. வேலையாட்கள் ஒத்துழைப்பு சாதகமாக இருக்காது. வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். simmam ராசி நேயர்களே, உங்களுக்கான எதிர்பார்த்த சுபமங்கள நிகழ்ச்சிகள் கைகூடும். எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்கும். இயற்கை உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறந்தது. அதிகாரிகள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். kanni ராசி நேயர்களே, உங்களுக்கான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளது. பணவரவுகள் மிக மிக நன்றாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும்.
வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். thulam ராசி நேயர்களே, உங்களுக்கான தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடும் நேரமாகும். பண வரவில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. அதிக முதலீடுகளை தற்காலிகமாக தவிர்ப்பது நல்லது. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சணாமூர்த்தி. viruchigam ராசி நேயர்களே, உங்களுக்கான மங்களகரமான சுப காரியங்கள் எளிதில் கைகூடும். பணவரவுகள் மிக தாராளமாக இருக்கும். உடல் நலனில் அதிக அக்கறை வேண்டும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்காது. வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான மங்கள காரியங்கள் கைகூடி மகிழ்ச்சியை உண்டாக்கும். குரு சேர்க்கை பெற்று பண உதவி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேண்டும். அதிகாரிகள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மகரம் ராசி நேயர்களே, உங்களுக்கான மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். பூர்வீக சொத்து பிரச்சனை விலகும். ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்வது சிறந்தது. அதிகாரிகள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். கும்பம் ராசி நேயர்களே, உங்களுக்கான எளிதில் முடிய வேண்டிய சுப காரியங்கள் தாமதமாகும். பணவரவு சற்று ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் வேலை பளு கூடுதலாக இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். மீனம் ராசி நேயர்களே, உங்களுக்கான தடைப்பட்ட மங்கள காரியங்கள் கைகூடும். கடன் பிரச்சனைகள் விலகும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். அதிகாரியிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர். நன்றி நண்பர்களே. Please subscribe my YouTube channel.